அரே லெக்க லெக்க எரார்தாரி சம்பந்தர போற வட்டத்துக்கு போதே நான் பேர் ఆవార్డారు కంగ వండి పర్మత్తు రాంగన్నయ్య ఐరే కడుపుల ఆపరా నా చేయో ఐరే ఎక్కురా లగండి గాడి దగ్కెన பருவத்தை <laughs> கொண்ட <laughs>

اجدا کا بار مشکل کرنی ہے کوئی نہ ملایا ہے رہا گا مرنے پڑی ہے ہم لکھوانے نہیں پرات گنڈل گانے رکھتا ہے مریاں گا مت مت دا لکھو نے اے راجنا چلا کے رکھوں رہا ہے اپڑی ہمیں سننی ہوئی ہے را کے پرات گلہ ملے کوئی مرنے پڑی ہے లేక రంగా మూడదల్ల పచ్చదానం వెళ్ళే பதம் <tries> எதான் <laughs> ஆஹ் <laughs> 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 اهاه جوهڻي پڙهيا وڃي پڙهيا وڃي बर्फार <coughs>

I'm <laughs> <laughs> వచ్చి బయ్ వాదర్లు తీసుకొని గొల్ల పిన్న కోడి బిడ్డ పెట్టి మరి మనం

ஆ அதால குர가 குबरा அதங்கிரோ பங்காடா अरे குबरा குबरा हा मारे பேண்ட் கேக்கு பங்காருன்னுு இருக்கு ஆய பரதால குரலே திட்டறதுக்கு நிக்குறாங்க என்ன ஒரு ரே அடி பேந்துனன்கோ என்னக்கெல்லாம் கஷ்டமைது ஆ 나오 மல்ல அதனக்குண்டா கோடே இபிரன்cante ஆ ரெண்டு ரேப்ப பங்கா ரெப்ப பங்கா இல்லை ஆ நான் கோய சுத்தம் ஆ அதுக்கு வந்து என்ன வரானா கிண்டல ஆசனை வந்து உட்கார்ந்து உட்காந்தோம் ஆ அடை ஆகுதா கொக்க முட்டடா சுண்டங்கடா ஆ ரெண்டுcante ஆ ரெண்டு பங்கா ரெப்ப பங்கா ஆ சாரி காலையில ஷேர்வத் கேளுறதுக்கு हां நான் यादव सर தொர்கடு ஆ நான் மான் ஆச்சு நம்ம வந்து ஆ நான் அடை குரா ஆ என்ன ஏနာ சொல்ல ஆ மறு ஏனோட நார்மல் پڙه باڻو ميسڪوني ها منن تڏهر پٽا باڻو ولهن ينه ڏسڻ هار ڄيڙ گنت راڳ ونه گڏ پڙه باڻو اسڪوني ها کان راڄي منن آ پڙه اسڪوني ها پڙه باڻو گڏ پنهن پوتن هارم جيلي ها பத்தனா ஆ ஆ ஆ என்னா இந்த பတယ် மாட்டா அம்மா பတယ် ஏ உண்டு போற மெரன காங்கிரட் ஆ அரே ஆ ஆ நான் பன்னல வருதுடா நான் பையரே என்ன உன்னை யாரே ஆ நான் சட்டம் மொத்தம் மொத்தம் ஆ மொத்தம் கூடுது இந்த பருக்கு ஆ మరి ஏலியா அரே கட்டு இக்கட் அரவு ரூபா